என்னன்னா, நான் அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தினால அதிமுக பிஜேபி கூட்டணி முறிஞ்சது. அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்கிறது, ஆனால் நாங்கள் கொடுக்குற சீட்டெல்லாம் அவங்க நிற்கணும். சொல்றது யாரு? பிஜேபி. அந்த நிலைமைக்கெல்லாம் இன்னும் பிஜேபி வரல. அப்போ அதிமுக எத்தனையில் நிற்கும்? பதினஞ்சு. கூட்டணி கட்சிக்கு போக அப்போ மீதி எட்டோ ஒன்பதோ தானா? அதிமுக அவ்வளவா கேவலமா போச்சு அப்படின்னு தொண்டர்கள் கேட்க ஆரம்பித்தான். இந்த துடுக்குத்தனமான பேச்சு கடைசியில் ஜெயலலிதாவே ஊழல்வாதின்னு சொன்னார். இதே edappadi அண்ணாமலையை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்தார் பிஜேபிக்கு. அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தை பிஜேபி ரசித்தது, அனுமதித்தது. இப்படிதானே தேமுதிக சொல்லிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் திருடுங்கன்னு சொல்லி தானே கட்சியை ஆரம்பிச்சார் விஜயகாந்த். ஒரு எழுபது எண்பது சதவீத மக்கள் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்னு நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க. பிரச்சாரங்கிறது ஒரு சடங்கு தான். குறைஞ்சபட்சம் அந்த இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மக்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் நடக்குது. தன் கணவரின் உடல்நிலைக்காக வெளியே வந்தப்போ கூட ஆயிரம் கட்டுப்பாடுகளை விதித்தவர் தான் edappadi. நன்றி கெட்டவர்னு அப்ப எல்லாரும் விமர்சிச்சாங்க, நானும் விமர்சிச்சேன். மௌனமா இருந்தார், அதை பத்தி வாயே திறக்கல. sasikala யாருன்னு கேட்டார். sasikala கூட நெருங்க போறார் edappadi ன்னா அந்த மனநிலைக்கு வந்ததா?
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த ஊடகவியலாளர் ஐயா sp laxmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அரசியல் களம், இப்போ அனைத்து கட்சிகளுமே உள்ள பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இது ஒரு இந்த தேர்தலும் கூட பாரதிய ஜனதா வந்து ஒரு இன்னொரு பிளேயரா போறதுனால இதுல ஒரு மாற்றம் தெரியுதா? அதிமுக திமுக இருந்துகிட்டு இருந்த இந்த களங்கள்ல ஒரு மாற்றம் தெரியுதா பாக்குறீங்களா?
மாற்றம்னு இல்லை, பொதுவாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் சில சுவாரஸ்யங்கள், அதிர்ச்சிகள், திருப்பங்கள், வெட்கங்கெட்ட செயல்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு பெக்குலியர் கேரக்டர் உண்டு. பல பல விஷயங்கள் அந்த தேர்தலுக்குன்னே நடந்துட்டு இருக்கும். இந்த தேர்தலும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. என்னன்னா, நான் அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தினால அதிமுக பிஜேபி கூட்டணி முறிஞ்சது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அதிமுக உரசி பார்க்கறது மாதிரி, அதிமுக தலைவருடைய தன்மானத்தை உரசி பார்க்குற மாதிரி, தன்மானம் இருக்கா இல்லையாலாம் கேட்கக்கூடாது. அதிமுகங்கிறது பெரிய இயக்கம். அந்த உண்மையை மறைச்சிட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that இடது கையில் டீல் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு எட்டு மாதம் முன்னாடிலாம் எடுத்து பார்த்து, ஆறு மாதம் முன்னாடி கூட பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்கிறது, ஆனால் நாங்கள் கொடுக்குற சீட்டெல்லாம் அவங்க நிற்கணும். சொல்கிறது யாரு? பிஜேபி. அந்த நிலைமைக்கெல்லாம் இன்னும் பிஜேபி வரல. மத்தியில் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கலாம், இங்கே அதிமுக அவ்வளோ வீக்காக போகல, பலவீனமாக இருக்கலாம், விமர்சனங்களுக்கு உட்பட்டு இருக்கலாம். இயக்கம் இன்னைக்கும் பெருசு. இருபத்தைந்து இடங்களில் நாங்கள் போட்டியிடுவோம் அண்ணாமலை பேட்டி கொடுப்பாரு. அப்போ அதிமுக எத்தனையில் நிற்கும்? பதினஞ்சு. கூட்டணி கட்சிக்கு போக அப்போ மீதி எட்டோ ஒன்பதோ தானா? அதிமுக அவ்வளவா கேவலமா போச்சு அப்படின்னு தொண்டர்கள் கேட்க ஆரம்பித்தான். இந்த துடுக்குத்தனமான பேச்சு கடைசியில் ஜெயலலிதாவே ஊழல்வாதின்னு சொன்னார். இருக்கட்டும், அதை ஸ்டாலின் சொல்லட்டும், திருமாவளவன் சொல்லட்டும், வைகோ சொல்லட்டும், எதிர்கட்சிகள் சொல்லட்டும், தோழமை தொடர்கிறதுன்னு சொல்ற அண்ணாமலை சொல்லலாமா? அப்ப அதிமுக தொண்டை எப்படி சார் அந்த கூட்டணிக்கு வேலை பார்ப்பான்? அப்போ அடிப்படை புரியாமல் அண்ணாமலை பேசினார் அல்லது திட்டமிட்டே பேசினார். ஆக மொத்தம் அந்த கூட்டணி முறிய தொடக்க புள்ளி, முதல் புள்ளி போட்டது அண்ணாமலை தான்.
அப்படி அந்த கூட்டணி பிரிஞ்சதுல இருந்து கடைசியா இப்ப இருபது நாள் முன்னாடி வரைக்கும் ஒரு சாமியாரை விட்டு போய் பேசுறீங்க, edappadi எப்படியா நம்ம மணி கொண்டாந்துடணும்னு தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி. இதே edappadi அண்ணாமலையை கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்தார் பிஜேபிக்கு.
ம்
பதவியை விட்டு நீக்க சொல்லல, நாலு முன்னாள் அமைச்சர்களை டெல்லிக்கு ரகசியமாக அனுப்பி ஜே பி நட்டாவை சந்திக்க வைத்தார். இன்னைக்கு வரைக்கும் edappadi ஒத்துக்கல. அதனாலதான் அவர் அன்னைக்கு வெளிப்படை ஆமான நாலு பேர் அனுப்பிச்சு அண்ணாமலையை கண்டிக்க சொல்லியிருக்கேன்னு அன்னைக்கு வெளிப்படையா அறிவிச்சிருந்தாருன்னா edappadi ஆளுமையா வளர்ந்துகிட்டே போயிருப்பார். பதுங்கி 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 ரகசியமா வேலை செய்யறதுனால இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறார் அவர். ஒன்னும் கெட்டு போயிடல. ஆளுமைங்கிறது ஒரு நிகழ்ச்சியில ஒரு செயலால வர்றதில்லை, சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். உங்களை மக்கள் எடப்படணும். பாரு, துணிச்சலா edappadi வெளியே சொன்னா நாங்க ஒரு ஒரு கெடு வச்சுட்டு வந்திருக்கிறோம், நாலு நாள் டைம் கொடுத்துருக்கோம், அண்ணாமலை கண்டிக்கிறத அறிக்கை வரலைன்னா நாங்க கூட்டணி விட்டு வெளியேறோம்னு அப்ப சொல்லியிருந்தா அந்த இது வேற, அந்த துணிச்சல் வேற, ராஜதந்திரம் வேற. ஆனாலும் அப்பா பிஜேபி மௌனமா இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தை பிஜேபி ரசித்தது, அனுமதித்தது. அப்ப அந்த கூட்டணி முறியறத பிஜேபியும் அந்த நேரத்துல விரும்பிச்சிருந்தா நாம எடுத்துக்க முடியும். முறியக்கூடாது நினைச்சிருந்தா edappadi எப்படியா தாஜா பண்ணி தக்க வச்சிருக்கணும்ல.
ம்
ஸோ அதுக்கு இறுதி நிகழ்வாக முறிஞ்சது முறிஞ்சதுதான் ஆன பிறகு அந்த ரெண்டு அணிகள் தவிர்க்க முடியாததா போயிடுச்சு. ஆனா பிஜேபியில இருக்கிறனால நிறைய விலை கொடுத்துட்டோம் அப்படின்னு சி வி சண்முகம் போன்றெல்லாம் மேடைகளில் பேசினாங்க. இஸ்லாமியர்களை இழந்தோம், சிறுபான்மையினர் வாக்குகள் நம்மளை நோக்கி வரல அப்படின்னா அதுக்கு மாற்று ஏற்பாடு ஒண்ணு, அவங்க நம்மளை நோக்கி வருவாங்கிறது நம்பிக்கை.
ம்
வேற எப்படி இந்த கூட்டணியை பலப்படுத்தலாம்? மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னார்ல, அது நடைவே நிறைவேறல. பாமக எப்படியே தக்க வச்சிருக்கணும், கோட்டை விட்டாரு. அப்போ இவர்கள் தலைமையில ஒரு அணி தவிர்க்க முடியாம போயிடுச்சு, பிஜேபி தலைமையில ஒரு அணி தவிர்க்க முடியாம போயிடுச்சு. நாம் தமிழர் தன் கொள்கையினால அவர் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கிற ஒரு என்ன சொல்றது அந்த பழக்கத்துல தொடர்ந்து தனியாவே நிற்கிறார். ஸோ நான்கு அணிகள் என்பது தவிர்க்க முடியாம போயிடுச்சு. நான்கு அணின்னு வந்த பிறகு பிரச்சாரத்துல நீ இப்ப கூட்டணி பேசுனப்ப என்ன பேசுன, பூட்டின ரூம்களை என்ன பேசுன, ஒன்னொன்னா வெளியில வருது. சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இந்த தேர்தல் களமும் இருக்கு.
சரி, இந்த இடத்துல அதிமுக இரண்டு தேர்தல்கள், அதுவும் edappadi வந்த பிறகு நாம் தமிழர் அணுகிறதுன்றது இருக்குல்ல, அவங்கள வந்து கூட்டணிக்கணும், அவர் வரமாட்டேன்றது அவர் ஒரு தனி நிலைப்பாடு எடுத்தாலும் ஏன் இந்த இடத்துல அவங்க முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
முயற்சி பண்றது ஒரு கட்சியினுடைய கடமை சார். எப்படியாவது எந்த துண்டில போட்டு யாரையாவது இருக்கு நம்ம மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னார்ல, சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே போட்டுக்கிட்டாருன்னு நான் சொல்லலை. அந்த முயற்சி கை கூடலைன்னு நான் சொன்னேன். இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கணும்னு தான் நான் விமர்சனங்களை வைக்கிறேன். இப்போ edappadi முயற்சி எடுத்தார். எந்த சி வி சண்முகம் என்னை கொல்ல ஆள் அனுப்பினான்னு டாக்டர் ராமதாஸ சொன்னாரோ அந்த ராமதாஸே ஒன் டு ஒன் போய் சி வி சண்முகம் சந்திச்சார்ல, ரெண்டு தடவை போய் பார்த்தார்ல, எதுக்கு?
ம்
சரி எப்படியாவது கூட்டணிக்கு வரட்டும் தானே. ஸோ மெனக்கெட்டார். இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கணும், சரியான நேரத்துல அந்த வேலைகளை தொடங்கி இருக்கணும்னு நான் சொன்னேன். அது நடக்காத போது சீமானுக்கு வாக்கு வங்கி, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருந்துகிட்டே இருக்கு. ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் சில தேர்தலில் எப்படி எப்படியே கணக்கு போட்டாலும் ஒன்பதெல்லாம் வாங்குறாரு, குறைச்சி கணக்கு போட்டாலும் ஏழு சதவீதம் வச்சிருக்கிறாரு. அவரை நம்ம பக்கம் இழுக்கலாம்னு edappadi நினைக்கிறதுல என்ன தப்பு? ஆனா சீமான் தன் கொள்கையை மாத்திக்கல, நான் தனியாக தான் நிற்பேங்கிறார் கடைசி வரைக்கும். இப்படிதானே தேமுதிகவும் சொல்லிட்டு இருந்தது, ரெண்டு பேரும் திருடங்கன்னு சொல்லி தானே கட்சியை ஆரம்பிச்சார் விஜயகாந்த்.
கடைசியில் ஒரு திருடனை போய் சேர்ந்தார்ல அவர் பாஷையில, அவர் பார்வையில. அதனால அவருக்கு உயர்வும் கிடைச்சது, அவருடைய வீழ்ச்சியும் அங்கிருந்து தான் தொடங்குச்சு. அதிமுக கூட்டணி வச்சதுனாலதான் கலைஞருக்கு கூட கிடைக்காத அந்த மரியாதை அவருக்கு கிடைச்சது. பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவி இருபத்தொன்பது எம்எல்ஏக்குங்கிறது ஒரு வளருகிற கட்சிக்கு அபரிமிதமான ஒரு அந்தஸ்து அடையாளம் அது.
ம்.
ஸோ கொள்கையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, பிடிவாதத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு கட்சியோட சேர்ந்தா பலமும் இருக்கு, பலவீனமும் இருக்கு. சீமான் இன்னும் அந்த இடத்துக்கு வரல. இன்னைக்கு வரைக்கும் தனியா நிக்கிறேங்கிற போயிட்டு இருக்காரு. அவர் ஒருவேளை edappadi முயற்சி செஞ்சிருக்கலாம். சீமான் அப்ப கொஞ்சம் மௌனமா தான் இருந்தார், பெருசா கடுமையெல்லாம் ம மறுக்கல. அதை கூட்டணி மேல நான் யாரோடையும் பேசலன்னு சொல்லிக்கல. அவருடைய மௌனமா போனதுனால அந்த வார்த்தைகள் கொஞ்சம் வலுவா வெளியில வந்துச்சு. edappadi வலை வீசுறார் சீமானுக்குன்னு. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலுக்கு அவருடைய முயற்சி வெற்றி பெறலாம். சீமான் தன் கொள்கையை மாத்திக்கலாம், மனசை மாத்திக்கலாம். என்ன நடக்குன்னு அப்ப பார்ப்போம்.
edappadi பழனிசாமி அவர்களும் உதயநிதி அவர்களுக்கும் நடையில இருக்கக்கூடிய இந்த அரசியல், நேற்று வரைக்கும் edappadi பழனிசாமி அவர்களும் ஒரு போட்டோ காட்டுறார். ஸோ அரசியல்ல இந்த பிரச்சாரத்துல இந்த போட்டோ காமிக்கிற விதங்கள், அதை எப்படி நீங்க அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு இந்த போட்டோவை காமிச்சு காமிச்சு பேசுனதை ஆரம்பிச்சு எஸ் எஸ் சந்திரன் தான்.
ஆ,
அவர் தான் ஆகும்னா ஒரு போட்டோ வச்சிருப்பாரு, பாத்தீங்களா அப்படின்னு காட்டுவாரு. அது ஒரு ஸ்டைல் தான். பிரச்சாரத்தை அது ஒரு யுக்தி, அல்லது கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக இருக்கலாம், ஆதாரத்தோடு பேசுகிறேன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் இருக்கலாம். சரிதானா? இவர் ஒரு போட்டோ காமிச்சார், அப்ப இவர் ஒரு போட்டோ காமிச்சார். தேர்தலில் குறைஞ்சபட்சம் இவ்வளவு நாகரிகமாவது நடக்கிறேன்னு நம்மளாம் சந்தோஷப்படணும். நாராசமா எதுவும் இல்லாம சரி ஏதோ அரசியல் ரீதியா நடந்ததை சொல்லிக்கிறீங்க, விமர்சிச்சுக்கன்ட்டு போறது நம்ம கடந்து போயிடுறது நல்லது.
அப்படி இல்லைங்களா?
இதெல்லாம் மக்கள் பெருசா அவங்கவுங்க இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க.
ஆஹா.
ஒரு எழுபது எண்பது சதவீத மக்கள் நம்ம யாருக்கு ஓட்டு போடணும் நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க. பிரச்சாரங்கிறது ஒரு சடங்கு தான். குறைஞ்சபட்சம் அந்த இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மக்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் நடக்குது. அது அது வெயில் வேற உக்கரமா அடிக்குது.
ம்.
ஸோ அந்த மக்களை கொஞ்சமாவது சுவாரஸ்யப்படுத்தி கொஞ்சம் நின்று கேட்க வைக்கிறதுக்கு எதையாவது ஒன்று எல்லாரும் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இந்த ஆங்கிள் தான் இதை எடுத்துக்கிறதா எடுத்துக்கலாம்.
வேற என்ன இருக்கு அதுல? பெரிய என்ன பெரிய ராஜதந்திரமா இல்ல ஒரு அரசாங்க ரகசியத்தை தூக்கிட்டு வந்து காமிச்சிட்டாங்களா? நடந்த சம்பவத்தை ஊரறிஞ்ச விஷயத்தை காட்டுறாங்க.
ம்.
நீ செங்கலை தூக்கி காட்டின, நீ பிரதமர் முன்னாடி இப்படி நிக்கிறேங்கிற, அப்ப நீ sasikala காலில் எப்படி விழுந்தேன்னு சொல்றதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் தானே. மக்கள் பார்த்து பழகி எடை போட்டுட்டாங்க, அதை கடந்து வந்துட்டாங்க. இதனால ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும்னு நான் நினைக்கல.
ஸோ இந்த இடத்துல sasikala அவர்களுக்கு காலில் விழுந்த சம்பவத்தை பத்தி edappadi அவர்கள் பேசும் பொழுது, வயதுல பெரியவங்கள்ட்ட வாங்குறது, ஆசீர்வாதம் வாங்குறது வந்து இயல்பு தானே அப்படின்ற துணியில பேசினாலும் இன்றைக்கு வரக்கூடியது அவர் ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிறார் edappadi பழனிசாமி.
இல்ல, அப்படி ஒரு பார்வையை பாக்குறதை யாரும் தடுக்க முடியாது. ஆனா அப்படி சாஃப்ட் கார்னர் எடுத்துட்டு தான் நான் நினைக்கல. இந்த காலில் விழுற விஷயத்த அவர் அப்பவே முதலமைச்சராக இருக்கிற போதே, அதனாலதான் edappadi கிட்ட பெருந்தன்மையில நன்றி இல்லைன்னு அப்ப இருந்தே விமர்சிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ.
அவர் முதலமைச்சர் ஆக்குனது யார்? sasikala தான் ஆக்குனார். அந்த நன்றியை மறந்துட்டு தான் அந்த sasikala வே கட்சியை விட்டு நீக்கினார். சிறைக்கு தள்ளுறதுக்கு அல்லது சிறையிலே இருக்கட்டும், இங்க வந்தா கூட சிறையிலிருந்து வெளிவந்த sasikala பரவாயில்ல, தன் கணவரின் உடல்நிலைக்காக வெளியே வந்தப்போ கூட ஆயிரம் கட்டுப்பாடுகளை விதித்தவர் தான் edappadi. நன்றி கெட்டவர்னு அப்ப எல்லாரும் விமர்சிச்சாங்க, நானும் விமர்சிச்சேன். அப்போ இந்த காலில் விழுந்த போட்டோ அப்பயே சமூக வலைதளங்கள்ல உலா வந்துச்சு, வலுவா உலா வந்துச்சு. இதே வார்த்தையை அன்னைக்கு edappadi சொன்னா அவர் பண்பு ரீதியா உயர்ந்திருப்பார், நிஜத்தை சொல்லி கடந்து வந்திருப்பார். இன்னைக்கு அந்த போட்டோவே வேலிடி இல்லாம போயிருக்கும். யோ கீழே இறக்கி அதெல்லாம் பார்த்து அவரே விளக்கம் சொன்ன போட்டோன்னு உதயநிதி முன்னாடியே ஒருத்தன் கத்தியிருப்பான். ஆனா இன்னைக்கும் அது பிரச்சாரத்துல ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் எடுபடுதுன்னா காரணம் என்ன? edappadi யுடைய அந்த நேரத்துக்கு கள்ள மௌனம் தான். மௌனமா இருந்தார், அதை பத்தி வாயே திறக்கல. sasikala யாருன்னு கேட்டார். இன்னைக்கு என்னோட வயசுல மூத்தவங்க, வயசுல மூத்தவங்க இல்ல, sasikala வோட வயசு கம்மி தான் அவருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் எங்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அவர் அன்னைக்கு என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தவர். அவர் காலில் விழுறதுல என்ன தப்புன்னு அன்னைக்கே கேட்டிருந்தாலும் இது அன்னைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அந்த பெருந்தன்மை அன்னைக்கு edappadi கிட்ட இல்லை. இன்னைக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு காலம் கொண்டாந்து அவரை தள்ளிடுச்சு. இப்பயும் பேசாம இருப்பாரா? சொல்லணும்ல ஏதாவது. இப்ப சொன்னது யதார்த்தமான வார்த்தை. வயசுல மூத்தவங்கன்னா நாள் கணக்குலன்னு நீங்க எடுத்துக்க வேண்டாம், பெரியவங்கன்னு அந்த அர்த்தம். ஏன் நான் வகிக்கிற பதவியை விட sasikala அன்னைக்கு பதிச்ச பதவி பெருசு. நான் அன்னைக்கு தலைமை கழக செயலாளர் தான், தலைமை நிலைய செயலாளர் தான், sasikala பொதுச் செயலாளர். நான் எம்எல்ஏவா இருந்தேன், மந்திரியா இருந்தேன், sasikala தான் என்னை முதலமைச்சர் ஆக்கினார். அதனால அவர் காலில் உள்ள என்ன தப்புன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனையே இல்லையே. காலம் இப்பயாவது அவருக்கு சில உண்மைகளை உணர்ந்துச்சேன்னு நான் சந்தோஷப்படுறேன், அவ்வளவுதான்.
இது விளக்கமா எடுத்து விளக்கமா மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடலாமா, இல்ல அவருக்கு பயன் தரக்கூடியதா இருக்குமா சார்?
இல்ல ஏதோ சமிஞ்சை தர்றார், sasikala கூட நெருங்க போறார், edappadi ன்னா அந்த மனநிலைக்கு வந்ததா நான் பார்க்கல.
ஆ ஓகே.
அப்படி வந்திருந்தா தேர்தலுக்கு முன்னாடி சில கணக்குகளை போட்டு இங்க வாங்க, சட்ட ரீதியா நான் நிர்வாக ரீதியா ஆதரவு அடிப்படையிலையும் நான் பொதுச்செயலாளர் ஆயிட்டேன், நீங்க இணைஞ்சு செயல்படலாம், எனக்கு அந்த ஆட்சேபம் இல்லை, ஏதாவது டீலிங் திரைமறைவில் நடந்திருக்கும். தினகரன் உட்பட நான் சொல்றேன், edappadi நேரம் போய் ஒரு பேச்சுவார்த்தையில் நடத்தியிருப்பார், இந்த வடிவம் மாறி இருக்கும். edappadi இன்னும் அந்த எண்ணத்துக்கு வந்ததா நினைக்கல. இந்த போட்டோக்காக அவர் விளக்கம் கொடுத்ததுல வேற சில விஷயங்கள் மறைஞ்சிருக்கிறதாவும் நான் பார்க்கல. ஆனா sasikala தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறார், எல்லாம் ஒன்னா இருக்கணும், ஒன்னா இருக்கணும், நான் அதிமுக ஒற்றுமைப்படுத்தி காட்டுவேன் பாருங்க, என் அரசியல் இருபத்தாறுல பாருங்கன்னு சொல்றார். அவருடைய நம்பிக்கையை நான் கொச்சைப்படுத்த விரும்பல. பட் சிறையிலிருந்து வெளிவந்த அந்த இரண்டு ஆண்டுகள் அவர் நடந்துகிட்ட அரசியல் அவ்வளவு ஆரோக்கியமா இல்லை, வரவேற்கப்படக்கூடியதாகவும் இல்லை. அவர் சிறையிலிருந்து வந்த நாளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய எழுச்சி இருந்தது. அந்த எழுச்சியை தக்க வைப்பது போல அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் அதற்கு அடுத்தடுத்த மாதங்களில் ஆண்டுகளில் நடக்கல. ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில இருபத்தாறுல என்னோட நடவடிக்கையை பாருங்கிறார். வாழ்த்து சொல்லுவோம், காத்திருப்போம். அவர் நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிக்கட்டும், அது என்ன விளைவு ஏற்படும் நம்ம அப்ப பேசலாம்.
இந்த விளக்கம் கொடுக்குறாருல்ல சார், இப்ப ஏற்கனவே இது வரைக்கும் இப்படி ஒரு விளக்கம் சொல்லாம இந்த விளக்கம் சொன்னது அவங்க sasikala அவங்க ஆதரவையும் தாண்டி இவருக்கு வேற ஏதாவது அரசியல்ல இது ஒரு லாபமா இருக்கும், அல்லது சமூக ரீதியில இருக்கும், அல்லது இந்த விஷயத்தை இத்தோட முடிச்சு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி
உதயநிதி சொன்னதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தினாலதான் சொன்னார்னு பாக்குறேன். அதை தாண்டி இல்லை ஏதோ இப்படி சொல்றதுனால தேவமாரெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அப்படிலாம் நான் பார்க்கல.
எந்த ஆதயம்
அப்படின்னா அவர் இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருக்கணும்.
ம்
என்னை முதலமைச்சராக்கியவர் அவர்னு சொல்லியிருந்தாருன்னா நான் இப்பவும் சொல்றேன், அது ஒரு தாக்கத்தை அந்த சமூகத்து மையத்தில் ஏற்படுத்தியிருக்கும். சரி, edappadi தன் மனநிலையை கொஞ்சம் மாத்திக்கிட்டார், ஏதோ தேவைமாற கொஞ்சம் மதிக்கிறாரு அப்படின்னு அந்த சமூகம் ஒரு பார்வை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். இப்போ அப்படி ஒன்றும் பெரிய வார்த்தைகள் அவர் சொல்லலையே. வயசுல மூத்தவங்க காலில் உள்ளவர்கள் என்ன தப்புன்னு தான் கடந்து போறாரே தவிர வேற எதையும் சொல்லாத போது நம்ம அதை தாண்டி அதில் ஒரு அரசியல் அர்த்தம் பார்க்கறதுக்கு அதுல இடமும் இல்லை, அவசியமும் இல்லை.
சார், ராமநாதபுரம் தொகுதியில் OPS நிற்கிறாரு. அங்கே அஞ்சு ஓபிஎஸ்ன்னு ஒரு அஞ்சு ஓபிஎஸ்களை நிறுத்தி அவருக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த அரசியல், அதிமுக வந்து அவர் ஜெயிச்சிட்டா பாதகம் நமக்கு பெருசா வரும்னு நினைக்கிறாங்களா, அல்லது அந்த களம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை, முதல்ல ஒரு கட்சிக்குன்னு ஒரு பேரே இன்னும் ஓபிஎஸ்க்கு இல்லை. உரிமை மீட்பு குழுன்னு தான் வச்சிருக்கிறார், ஒரு அணியா இருக்கிறார்.
ம்
வெளியில சொல்றது ஒரு அணின்னு தான் நம்ம பேசுறோம் இன்னைக்கும். அதாவது அதிமுக ஏற்கலை. அப்படி அவர் போன போது நாலு பேர் கூட அவர் முன்னாடி இல்லைன்னு ஜெயக்குமார் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அஞ்சு வேட்பாளர்களை போட்டாவது அந்த அஞ்சு பேருக்கு பத்து பத்து பேர் முன்மொழியணும். சுயேட்சைன்னா பத்து, அப்ப ஐம்பத்தஞ்சு பேரை அனுப்பி விட்டாவது நாலு பேர் கூட இல்லாத ஓபிஎஸ்க்கு பயந்துட்டு ஏதோ ஒரு வேலை பண்றீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராம்நாட்டில் போய் நிற்கிறார். சின்னம் சுயேட்சை சின்னம் பலாப்பழம் இப்ப தெரியுது. அவர் முடிவெடுத்த போது என்ன சின்னம்னு தெரியாது, கட்சி பேர் எப்படி வரும், சுயேட்சை அந்த மிஷின்ல எத்தனாவது நம்பர் அப்ப தெரியாது. இப்படி இருக்கும்போது நமக்கு அடி உழுக வாய்ப்பு இருக்கு அரசியல் ரீதியா. வெற்றி அவ்வளவு சுலபம் இல்லை, அது வெற்றியை கிடைக்காமலும் போகலான்ற போது துணிச்சலா நானே நிக்கிறேன்னு சொல்றதுதான் ஒரு தலைவனுடைய பண்புன்னு நான் பாக்குறேன். அவர் நூறு ஓட்டு வாங்குறாரா, ஆயிரம் ஓட்டு வாங்குறாரா, ஜெயிக்கிறாரா, அதெல்லாம் அப்புறம். களத்துல நானே இறங்குறேன்னு சொல்றதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். தோத்தா அது எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கும், அரசியல் ரீதியா நமக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும்லாம் பயப்படாம நான் நிக்கிறேன்னு சொன்னது ஒரு துணிச்சல் தான். அவர் எத்தனை ஓட்டு வாங்கினாலும் அது கௌரவமான ஓட்டுன்னு நான் சொல்லுவேன். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவர் சார்ந்த சமூகத்து வாக்குகள் நிறையவே இருக்கு.
ம்
ஒரு மூணு சமூகம் தான் இங்க இருக்குன்னா அந்த மூணுல ஒன்னா இவர் சார்ந்த சமூகமும் இருக்கு. அமமுக கடந்த தேர்தலில் இங்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கின தொகுதி அது.
ம்
பிரதமர் இங்க போட்டியிட போறார், பிரதமரே இங்க நிற்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அங்க அடிப்படை கட்டமைப்பு பிஜேபிக்கு வலுவா இருக்கு. சரிதானா?
ஆமா.
காசி ராமேஸ்வரன் சொல்ற போதே ஆன்மீக ரீதியா இந்த இந்துத்துவ ரீதியா கொஞ்சம் அப்படி இப்படி கிளப்பி விட்டு கொஞ்சம் பெப்ப வச்சிருக்கிற தொகுதியில அது ஒண்ணு. நாலு தொகுதி தான் எங்களுக்கு வேணும்னு பிஜேபி கேட்டா கூட ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து கூட்டணியில சேர்ந்து அதுல ஒரு தொகுதி ராம்நாடா இருக்கிற அளவுக்கு அங்கே ஓட் பேங்கை வச்சிருக்கிற தொகுதி. சோ மூணு பலம் இயல்பாவே அங்க இருக்கு. இவர் சார்ந்த சமூகம், அமமுக அங்க வாங்கின ஒரு லட்சம் ஓட்டு பாதியை கழிச்சா கூட பாதி இருக்கு அங்கேன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு.
ஆ
பிஜேபி அங்க வலுவா கட்டமைப்பு ரீதியாக வலுவா இருக்கிற ஒரு தொகுதி. இத்தனை விஷயங்களும் இருக்கு. ஜான் பாண்டியன் அங்க பரமக்குடி பகுதியில ஜான் பாண்டியன் என்ன சொல்லுவாங்கன்னு ஊர் அறிஞ்ச ரகசியம் அது.
ம்
இப்படி பல பல மற்றவங்களும் நான் குறைச்சு மதிப்பில்லை சொல்ற அளவுக்கு இருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் அங்க இருக்குன்னா ராம்நாட்டுல மூணு முறை நாலு முறை எம்பியா இருந்தவங்க இந்த காங்கிரஸ்க்குன்னு இருக்கிற வாக்கு வங்கி, அதுல வாசனுக்குன்னு இருக்கிற ஒரு ஆயிரம் ஓட்டுனாலும் அது பலம் தானே, நம்ம ஏன் அதை குறைச்சு மதிப்பிடணும்? இப்படி பல விஷயங்கள் OPS வாங்க போற வாக்குகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தினால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
வெற்றியே பெறக்கூடாது, பெற முடியாதுன்னு நம்ம இப்ப சொல்லக்கூடாது. ஜனநாயகத்துல எதுவும் சாத்தியம். OPS ஜெயிக்க மாட்டார்னு யாராவது சொல்ல முடியுமா? வாழ்த்துவோம், அவ்வளவுதான். ஸோ நம்பிக்கையோடு களமிறங்கி இருக்கிற அந்த தலைமை பண்பை நான் பாராட்டுறேன்.
அப்படியே தேனியில சார் ttv அவர்கள், அவர்களுக்கு அவர் கூட முன்னாடி பயணிச்ச தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள், அந்த களமும் கூட ஒரு ஏற்கனவே இவங்களுக்கு அறிமுகமான களமா இருக்கு. அதோடைய நிலவரம் எப்படி இருக்கு பாருங்க.
இல்லை, சுவாரஸ்யமா இருக்கும். தென்சென்னை மாதிரியும் அந்த மாதிரி தான் தேனியும் கூட ஒரு சுவாரஸ்யம் தான். தன்னிடமிருந்து பிரிந்து போனவர், தன்னுடைய தலைக்கர்த்தராக இருந்த ஒருத்தர் தன் தலைவனாக இருந்தவரை ஏற்று நிற்கிறங்கிறது ஒரு இதுதான். கூட்டணி பலத்துல நிற்கிறார் தங்கத்தமிழ் செல்வன். அதே தொகுதியில போன முறை யாரை எதிர்த்து நின்னாரோ அவர் எதிர்த்து நிற்கிறார். யாரை எதிர்த்து நின்னாரோ அந்த நபர் இன்னைக்கு தினகரனோட மேடையில் ஏறி அவர் என்ன அண்ணனுக்காக நான் விட்டு கொடுத்த சீட்டுன்னு ரவீந்திரநாத் சொல்றார். சார் நீங்க நில்லுங்க சார், யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்தினாரோ OPS அவரே சார் நீங்க நிக்க வேண்டிய தொகுதி நீங்களே நில்லுங்கன்னு சொல்லிட்டு இவர் நகர்ந்து போய் ராம்நாட்டில் போய் நிற்கிறார். நன்றி உணர்ச்சியை நாங்க இப்படிதான் காட்ட முடியும்னு சொன்னார் இல்லையா? அதுதான் யதார்த்தம் சார். இதைத்தான் சார் மக்கள் ரசிப்பாங்க. இந்த யதார்த்தத்தை தான் மக்கள் ரசிப்பாங்க. வெற்றி தோல்வியெல்லாம் தூக்கி தூர போடுங்க. என் மனசுல என்ன இருக்குன்னு ஒருத்தன் வெள்ளந்தியா சொல்றான்னா அவனை தான் மக்கள் தலைவனா கொண்டாடுவாங்க. ஆட்சி பிடிக்கிற தலைவன் இல்ல, உள்ளூர் தலைவனா இருந்தா கூட போதும். அந்த மனசுல இருந்தது அப்படியே சொன்னார், நாங்க ரெண்டு பேரும் நன்றி உணர்ச்சியை காட்டணும், சார் நிக்க வேண்டிய தொகுதி.
ஆ
ஏன்னா தினகரன் அங்கே ஐந்து ஆண்டுகள் எம்பியா இருந்தார், ஆறு ஆண்டுகள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த போதும் தன்னுடைய தொகுதி நிதியை பூரா கிட்டத்தட்ட தேனிக்கு தான் செலவழித்தார். ஏன்னா தேனியில ஒரு இருபதாயிரம் ஓட்டுல ரெண்டாவது இட வெற்றி வாய்ப்பு இழந்த போது உடனடியாக அவரை ராஜ்யசபா எம்பி ஆகினார் ஜெயலலிதா. ஸோ கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் அந்த எம்பியா இருந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க தேனியை நோக்கி தான் அவருடைய கவனம் இருந்தது. அதுல கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி பொறுப்புல இருந்ததுனால தேவையான அத்தனை திட்டங்களையும் கொண்டு போய் கொட்டினாங்க. ஜெயலலிதா வேற இங்க ஆண்டிப்பட்டியில எம்எல்ஏ. ஸோ இயல்பாகவே தேனி மாவட்டம் கவனத்துக்குரிய எல்லா மந்திரியும் கொண்டு போய் அங்கே ஒரு கேம்ப் போடுற அளவுக்கு என்னென்ன திட்டங்களும் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டினாங்க. தனிப்பட்ட முறையிலையும் தினகரன் அவருடைய பெயர் பொறிக்கப்படாத கல்வெட்டு பொறிக்க அந்த இல்லாத ஊரே இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு வந்தார். ஸ்கூலு, கோயில், கம்மா தூர்வாடுறது, பஸ் ஸ்டாண்டு, நிழல் குடன்னு ஏதாவது ஒரு இடத்துல ttv தினகரன் ஒரு கல்வெட்டு அந்த ஊர்ல இருக்கும். கிராமங்கள்ல அந்த தொகுதி முழுக்க நான் சொல்றேன், இல்லாத கிராமங்களே இல்லைங்கிற அளவுக்கு.
ம் ஆ
ஸோ இயல்பாகவே பரிச்சயமான தொகுதி, நன்கு அறிமுகமான தொகுதி. இன்னைக்கு ஒரு பிரச்சாரத்துல போற போதே தெரியுது இல்லை, ஒரு புது கட்சிக்காரர் ஒரு சின்ன கட்சிக்காரர் அப்படின்லாம் அவர் பார்க்கலையே. தினகரன் ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள வேட்பாளர்னு பொருத்தமான தொகுதியில் அவர் நிக்கிறதா பாக்குறேன். போட்டி சுவாரஸ்யமா தான் இருக்குது.
சார், உதயகுமார் இந்த ரெண்டு தொகுதிகளுக்குமே தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறார். ரெண்டு பேருமே OPS அவர்களுக்கும் சரி, அந்த பக்கம் ttv அவர்களுக்கும் சரி, அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேர்தல் போட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் பேசக்கூடிய விதங்கள், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நாங்கள் இத்தனை நாள் அவங்க வீட்டு நாயா தான் இருந்தோம், இன்னைக்கு நாங்க கர்ஜிக்கிறோம், கர்ஜிங்க சிங்கம் ஆயிட்டோம்.
அதுக்குதான் தினகரன் ஒரு பதிலடி கொடுத்தாருல, நாய் ஓனாயா தான் மாறும் சிங்கமா மாறான்னாரு. இதெல்லாம் தேர்தல் காலத்துக்கு ஒத்துக்கள். அந்த விமர்சனங்களை கடந்து போயிடுவோம். ஓபி ஆர்பி உதயகுமாருடைய சொந்த ஊர் OPS போட்டியிடுகிற ராம்நாட்டில் வருது.
உதயகுமாருடைய சொந்த ஊரே ராம்நாடு தொகுதியில தான் வருது.
ஆ ஆ
அவர் மூவாய் வந்ததை மதுரையில இருக்கிறார். அங்கே தொகுதி இப்போ திருமங்கலான்றக்கனால விருதுநகர்ல நிற்க தன் பொண்ணை நிறுத்தணும் கூட நினைச்சார். அதெல்லாம் நடக்காதனால சரி விருது இந்த பக்கம் தேனியும் விருதுநகரையும் பொறுப்பாளராக கொடுத்தாங்க. சமூகத்து வாக்குகளை குறி வச்சு கூட ரெண்டு தேவமாருக்கு எதிராக இவர் எதிர் களமாடட்டுன்னு edappadi ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் பண்றாரு. பட் இதுல அந்த சமூகம் எப்படி பார்க்குதுன்னு பார்க்கணும். ஆர்பி உதயகுமார் சொல்ற பேச்சு அவங்க நம்புறாங்களா, ஏத்துக்கிறாங்களா? இல்லை அந்த சமூகத்துக்கு edappadi துரோகம் அளிச்சிட்டாங்கிற வார்த்தை ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப பெருசா அது வெளியில வராம போயிருக்கலாம். இன்னைக்கு அந்த உணர்வு இருக்கு. எனக்கு கிடைக்கிற தகவல் அந்த உணர்வு இப்ப கொஞ்சம் அதிகமாயிருக்குன்னு நினைக்கிறேன். இது அவர்களுக்கு ரொம்ப நினைவுக்கு வந்தால் உதயகுமாருடைய அந்த ஸ்ட்ராட்டஜி எடுபடாம போகலாம். தினகரனும் ஓபிஎஸும் ஆச்சரியப்படத்தக்க முடிவுகளை தேர்தலுக்கு பின்பு நமக்கு காட்டலாம். என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.